ஏய், அந்த காய் எப்படி இருளை மறைத்து வெளிச்சம் தரக்கூடிய அந்த சந்திரனுக்கு 27.
7.
எப்படி மணி என்று சொல்லக்கூடிய அரசனுக்கு ஒரு பெண்ணு.
ஆமா.
எப்படியா 10 பெண்கள் ஆக மொத்தம் என்ன 37.
போச்சு. 7.
ஏய், அந்த காசிப ரிஷிக்கு ஒரு 13.
சரியா போச்சு.
உன்னை எத்தனைக்குதா?
ஒண்ணு ஒண்ணு இருக்குது.
ஏய், அந்த கைலாய ஈசன் சர்வேசன் இவனுக்கு இடப்பகுதியாக விளங்கக்கூடிய இதோ அந்த தாத்தாவுக்கு.
யாருக்கா? சரி, அப்ப இன்னைக்கு உனக்கு விதி முடிஞ்சு போச்சு.
இந்த உக்கால ஓய்க்கு வாதிலாத வந்தார்.
போய் போய் அங்க வைக்கிறேன் என் வாய வளர்க்குறேன்னா நீ
வேற எங்க வைக்கணும்? எங்கடா வைக்கணும்? எங்க வைக்கணும்ன்றான்.
லட்சுமணா,
ஓ
இந்த அப்படியே வச்சிரு, காலையில உனக்கு போடணும்.
யா ஏய், உன்னை இருப்பது ஒன்று. அந்த ஈசனுக்கு இடப்பாதி அமர்ந்திருக்கக்கூடிய உமா பார்வதி ஆக மொத்தம் 51. 51 யாருக்கா ஓடியா அந்த 51லேயே அந்த காசிபுரி சிங்கி ஆகப்பட்டவர் 13 கொடுத்தார்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
அதுல மது விளங்கக்கூடிய முதல் மணியாக அதியம்மன்.
அரியம்மன்
அதியம்மனுக்கு 330 தேவர்கள் பிறந்தார்கள்.
யாவர்கள் பிறந்தாங்க அதிக்கு
திதி ஆ
திதி. அதான் சொன்ன.
மந்திரி திதி ஆ
ஓ திதி. தீடா தீடா சி இல்ல. ஆ தி திதி.
அடி மேல் அடி எடுத்தால் ஆமா அக்கா மேல அந்த பாட்டுமா
அக்காலம் மேல அந்த பாட்டு பாரு. போன காலையில போய் வச்சிடறான்.
இடி வாங்கி தர கம்பெனி. ஏய், திதி அம்மையாருக்கு எப்படி 1 2 3 4 5 6 66,000 கோடி அறுக்கிற கூட்டம்.
ஓ அப்பா, 66,000 கோடி.
எப்படியா 66,000 கோடி அறுக்கிற கூட்டம். நான் வந்தது யாரு? என் பேரு, என் விளக்கம் சொன்னால் தெரியும்.
நவரு பார்த்தாங்க பேரு பார்த்து பார்த்து ஊந்துட்டு போற.
ஆறு மணி மானையாரு அம்மா இல்ல கையிலேந்து கண்டவரை கடைக்கு ஓடவே முண்டாசூரன், கண்டவரை கடைக்கு ஓடவே முண்டாசூரன்.
பாரியா.
ஏய், அந்த காசிபிரிசிக்கும் சிஎம்ஐஆருக்கும் 66,000 அரக்கர் கூட்டம் சொன்னேன்.
ஆமா.
அரக்கர் கூட்டத்திலே நான் வந்தது எப்படியா? அரக்கர் கூட்டம் முதல் மடி அங்க பிறந்தது சூரபத்மன், தானுகோபன், தாரகாசுரன், கண்டன், கார்கொடிகை, ஈனத்தாசுரன், அறப்பாளன், சிவபாலன், கனகண்டாசுரன், ஜலகண்டாசுரன் அப்படி என்று சொல்லொக்கூடிய 66,000 கோடி.
66,000 கோடி. ஆமா.
66,000 கோடியிலே ஏய், நான் பிறந்தது, நான் வாழ்ந்தது பேரு மட்டும்தான் அரக்கர் குலம். அரக்கர் குலத்திலே நான் யாருக்கு பிறந்து, என் தந்தையா என் தாயா ஒன்றும் தெரியாது.
எப்பாடா, அப்பா அம்மா யாருமே தெரியாதா? அப்பா அம்மா ஜவுடாளுக்கு வந்த பையன். இவன் நல்லவனுக்கு வந்தா இவன் அப்பன் பேர் தெரியும், ஆத்தா பேர் தெரியும்.
நல்லவனுக்கு இல்லடா, ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்பா அம்மா பேர் தெரியும்.
தெரியும். அப்ப இவன் ஆத்தாவோட திட்டு புள்ள வாங்கி பாத்துக்கிறான்.
அப்ப நீ சொன்னதான் கரெக்ட்.
அதுக்கு உங்க ஆத்தா அதிகமா வாழ் வந்தா அது பத்தியா கண்ணுன்னு பார்த்ததும் காட்டினாங்க.
பாத்தியா அம்மா வாழ விடாதுங்க கேள்றா.
ஏங்க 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 நீ செவிடாளுக்கு போன பையன் சொல்லிட்டு போறான் பாரு.
தேவசம் குத்தானா
அப்பன் பேர் தெரியலையா, ஆத்தா பேர் தெரியலையா, வரும்போய் போன பையன் கேக்குறான், எட்டு காலுக்கு போன பையன் கேக்குறான்,
என்ன மகாராஜா?
எல்லாம் இவர் கேட்டுறாங்க.
இவன் தான் கேக்குறான். நீ உங்க அப்பன் பேர் தெரியாத செவிடாளுக்கு போன பையன் அப்படின்னு கேக்குறான்டா. செவிடாளுக்கு போன பையன் கேக்குறான். நான் கேள்வி கேக்குறான் தெரியுமா?
ஏய் ஏண்டா யா
அதுவும் மானாவரிக்கு போன போலன்னு கேக்குறான்.
அவனை
அதான் தெரியாத பேப்பர்னு கேக்குறான். எவ்வளவு கேக்குறான். உனக்கு ஆதார் அட்டை இல்லைன்னு கேக்குறான். ஒன்னும் கேட்டா கூட ரேஷன் அட்டை இல்லையா, ஆதார் அட்டை இல்லையா, சுமார் கார்டு இல்லையா?
ஆதார் அட்டா அது மலையனூர், அதான்டா மலையனூர்ல தொலைஞ்சு போச்சியா?
அவன் சொல்றான் அட்ரஸ் இல்லாதெல்லாம் உங்க தத்தோல் பேசுது பாருன்னு கேக்குறான் உன்னை.
நீ திரும்பி தாயாக
எப்பனா பாத்துக்கிறியா?
நீயா சொல்லுவ, மூட்டி விட்டு வேடி சைடா நிப்ப.
அதானே. ஐயோ
அதானா அதானா?
ஐயோ அடிக்க முடியாது, வளர புள்ள.
அதுக்கே அவனுக்கு ஒரு பக்கம் வீங்கி போட, நாளைக்கு அவன் பொண்டாட்டி கிட்ட போய் பார்த்து போடணும்.
ஏன்டா டேய், உன் பொண்டாட்டி 10 தான் போட சொல்லு, 11 போட சொல்ல மாட்டியா?
ஆமா, இவன் கிட்ட விட 12 போட்டு வீட்டு அனுப்பிடுறேன்.
கொண்டாடி போய் 10 போட சொன்னான், நம்ம 11 போட சொல்லுவோம்.
ஏய், என் தந்தையா என் தாயா தெரியாது.
எப்படி எனக்கு தெரியும்? உனக்கே தெரியல உங்க ஆத்தா பேரு உங்க அப்பன் பேரு. ஆனா நீ சொல்றது உண்மைதான். நீ கூட ஊர்ல போய் பாரு, ஒரிஜினல் போறது சைலண்டா ஊட்டம் இருக்கும். இந்த மாதிரி வருவாய் போறது பண்ணுது பாரு பங்கம். எங்கன்னா போய் எச்சம் பூஜை மோந்துட்டு அது பண்ற அமக்கலம் மாட்டேங்க. ஊர்ல தாங்க முடியல. அவன் கேக்குறான் நம்மள செவடால போன பையன்.
இப்ப நீ எந்த லிஸ்ட்ல சேர்க்கிற? என்ன
ஒண்ணும் இல்ல, இப்ப நீ இருக்கிற, நீ எனக்கு எங்க அப்பா அம்மா எனக்கு இருக்கா, ஆனா நான் வாய் தர முடிட்டா நீ என்ன அடிக்கிற? செவடால வந்த வாழ்வு எப்படி வந்து வாழ்வு பாரு அப்படின்னு லட்சுமணன் சொல்றான்.
என்ன பத்தி தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? இப்ப எதுக்கு அடிக்க வந்தா? எதுக்கு அடிக்க வந்தா? எதுக்கு அடிக்க வந்தா?
ஆமா பொண்ணு வரேன்.
எதுக்கு அடிக்க வந்தா? ஓடியா, நான் உன்னை எப்படி போனேன்?
இப்ப ஏன்டா ஏத்தான டாக்கார் காட்டு யாருன்னா சீர் பண்ணிட்டு வர்றான்.
இப்படி உய்யான்
கேளு, அங்கே போற.
போகின்ற தருவாயில நான் யாரு, எனக்கு என் தந்தையார் தாயார் தெரியாது. அதனால இப்ப எங்க போனா என்னடா?
எங்க போன என்ன கேட்டா?
யார கேட்டா தெரியும்.
யாரு கேட்டா?
ஏய், யாரு கேட்டா கருகாலில போத்தாவளியா?
அதான் இல்லைன்றீங்களா?
ஏய், நமக்கு எதனா ஒரு குறை வந்துட்டா நம்ம எங்க போவோம்?
நம்ம போறோம், நம்மளுக்கு போற வந்துட்டா,
குறை வந்துட்டாலடா, ஏதோ அவசியமானமா ஒரு குறை வந்துச்சுன்னா வந்துட்டா
எனக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா, நான் உண்மை சொல்லிடுறேன்ப்பா. எனக்கு சத்தியமா எனக்கு கஷ்டம் வந்தா நேரா டாஸ்மாக் தான் போவேன். அப்பதான் மனுஷன் ஆத்துக்க முடியும்.
கஷ்டம்னு வந்துட்டா கோயிலுக்கு போவாங்க. நாங்கெல்லாம் கோயிலுக்கு போவோம்டா நாதாரு.
ஆமா, எல்லாரும் தான் கோயில மூடிட்டு குளத்துல தேங்காய் வாட்டி கருப்பு குளத்துட்டு வருவாங்க.
கோயில்ல மூழ்கிட்டு குளத்துல தேங்காய் உடைப்பாங்களா? என்னத்துக்கு நம்ம வாத்தா பெத்தா ஒண்ணு குளத்துல மூழ்கிட்டு கோயில்ல தேங்காய் உடைப்பாங்க. அது பிரகாரம் ஐயா போனோம்னா எங்கேயாவது இதை போல பெருச ஜாம்பவான் சாமி, நம்ம சாமிடா, அவருக்கு தேவர்கள், அவருக்கெல்லாம் மும்மூர்த்தி தேவர்கள் இருக்காங்களா, அங்க எங்கடா பாடப்பு அடிச்சு வை காட்டி விடண்டா.
ஏய், இப்ப யாரு
நேரா நான் என்ன சொல்றேன்னா, நீ அங்க எங்க ஏன் போற, நேரம் எங்க போகணும்னு நீயே யோசனை பண்ணிங்க பாரியா.
போக வேண்டாம்? இப்படியே போனா உள்ளதான் இறங்கணும்.
அது இல்ல, தோபாரு பக்கத்துலயா?
இங்க போலான்றா.
ஆமா.
அங்க போவதற்கு முன்னாடி ஏய், எங்க போக வேண்டாம்?
ஓ, எங்க
ஓடியா சொல்றான். உன்னை எப்படி போன?
ஏ ஆலகால வித்த போல சிறிய உலகமல்லோ. ஏ ஆலகால வித்த போல ஏ முண்டாசூரன்.
ஏய்,
ஏ முண்டாசூரன். மந்திரியார், இப்ப சொல்கின்ற போது
நான் என்ன கேளு கேளு. எங்க?
ஊடு பூந்துருவான் அப்புறம்.
ஆமா, இதுல கில்லாடி. இப்ப எங்க போனேன்னு கேக்குற. நேரா வைகுந்தம் போ, மகாவிஷ்ணு பாரு.
பார்த்து
அங்க ரெண்டு போல பார்த்தா வெவ்வான் தேய்ச்சி விட போ. நீ இந்த பாருண்டா வைகுந்தம் பையா.
இப்ப எங்க போனா? வைகுந்தம்.
ஆ.
ஆனா வைகுந்தம் தன்னாடி.